என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வெந்தயக்கீரை இதை நம்ம பாட்டிலே போட்டு வளர வச்சது. ஒரு சின்ன தொட்டியில் தான் நான் போட்டேன். ஸோ இந்த மாதிரி வளர்ந்தது. இதனுடைய வேரெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம் லைட்டாக. ஸோ அப்படியே கூட போட்டு செய்யலாம். அவ்வளோதான். கட் பண்ணி தனியாக ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுறேன். வெந்தயக்கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுகருக்கு நல்லது, பித்தம் அதாவது ஒரு மாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. அப்புறம் பால் கொடுக்கும் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காய்ச்சி எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம இந்த வெந்தயக்கீரையை கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துடலாம். ஸோ லைட்டாக வதக்கி எடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான், இதை எடுத்தாச்சு. அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் மூணுத்தையும் போட்டு நல்லா பொரிச்சிடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கிய ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காஞ்ச கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஸோ கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து ஒரு சின்ன ஒரு தொட்டிலையோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எதுலேயோ போடுங்க. போட்டோடனே 1 வீக்லேயே வளர்ந்துடும். 2 லீஃப் வந்த உடனேயுமே நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணி நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம், வேறு லெவலில் இருக்கும். அட்லீஸ்ட் வாரத்துக்கு 2 வாட்டியாச்சும் யூஸ் பண்ணுங்க. கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பாதி லெமன் சைஸ் புளியை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நல்லா சுருண்டு வரணும் இது. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெந்தயக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இதை வந்து வாரத்துக்கு 2 முறை நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. நேச்சுரலாகவே எல்லாத்துக்குமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக அட்டகாசமாக நம்மளுடைய வெந்தயக்கீரை புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம சேனலில் வெந்தயக்கீரை எப்படி வளர்க்குறது எல்லாமே போட்டிருக்கோம். ஒரு விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.